வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. செய்யூர் கிராமத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சுந்தரராஜ பெருமாள் திருக்கல்யாணம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே செய்யூர் கிராமத்தில் நூற்றாண்டு பழமையான ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கே ஒவ்வொரு வருடமும் திருக்கல்யாணமும் கருட சேவையும் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கல்யாணமும் மாலையில் கருட சேவை உற்சவமும் நடந்தேறியது. இத்திருக்கல்யாணத்தை ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில் பரம்பரை அறங்காவலர்கள் RD Balarama Naidu, சகோதரர் RD Krishnamurthy Naidu, குமாரர்கள் RP Jayakumar, RP Ravikumar, RP Raja, RK Leela Krishnan, RK Lakshmi Narasimhan மற்றும் செய்யூர் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் இணைந்து ஈடுபட்டனர். காலை 7 மணிக்கு மகாசாந்தி ஹோமமும் அதனைத் தொடர்ந்து திருமஞ்சனமும், பகல் 1 மணி வரையில் திருக்கல்யாணமும், மாலை 6 மணிக்கு ஸ்ரீ கருட சேவை திருவீதி உலாவும் நடைபெற்றது. அப்போது பக்த ஜன சபை ஸ்ரீ பாலராமானுஜர் பஜனையும் நடந்தது. உற்சவம் நாள் முழுவதும் அன்னதானமும் நீர்மோரும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
திருக்கல்யாண உற்சவத்தின் முதல் அங்கமாக மங்கள பொருட்கள் சீர்வரிசையாக.
ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஹரியே ஆனந்தம், பதமே ஆனந்தம், கிரியே ஆனந்தம், ஒளியே ஆனந்தம்.
ஹரியே ஆனந்தம், பதமே ஆனந்தம், கிரியே.